என்னங்க இப்படி ஏமாத்திருச்சு? இன்னைக்கு ஃபுல்லா கொட்டும்னு நினைச்சா திடீர்னு இப்படி நின்றுச்சு.
ம். இப்ப என்ன பண்ணலாம்?
ச்சே, அன்னைக்கு கொடைக்கானல்ல தான் அந்த அருவியில உங்களோட சேர்ந்து என்னால ஜாலியா குளிக்க முடியல. இங்க இந்த மழையிலயாவது உங்களோட சந்தோஷமா ஆடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே. என் ராசியே இப்படிதான் போல இருக்கு.
ம். சரி. ஒரு நிமிஷம் இரு.
எங்க போறீங்க?
கொஞ்ச நேரம் இங்கே இரு. வரேன்.
எங்க?
கண்மணி, ஏ கண்மணி, ஒரு நிமிஷம் என் கூட வாயேன்.
போங்க, எனக்கு மூடே போச்சு.
ஏய் கவலைப்படாத. மழைய வர வச்சிடலாம்.
புரியல.
இப்ப என்ன உனக்கு மழை தானே வேணும்?
ஏங்க, ஏதோ கடையில போய் வாங்கிட்டு வர மாதிரி பேசுறீங்க.
<laughs> கடைக்கெல்லாம் போக வேண்டாம். இங்கேயே வர வச்சிடலாம்.
எப்படிங்க? வாங்க போலாம்.
அட! வான்னு சொல்லிட்டு இருக்கேன். பேச்ச கேட்காம போற.
ஏங்க ஏங்க இருங்க, எப்படிங்க வரும்?
வா. வா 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 வா. ம். வெயிட். ம். இப்போ மழையே வா வான்னு சொல்லு. சொல்லு.
ம், மழையே வா.
அ அ அ அ. ரெயின் ரெயின் கம் அகைன்னு இங்கிலீஷ்ல சொல்லு.
ஆ, எதுக்குங்க?
உனக்கு தான் இப்போ இங்கிலீஷ் தெரியும்ல. சொல்லு. Come on, come on.
Rain rain come again, rain rain come again. ம், வரல.
<laughs> ம். இப்ப வரும். எப்படி? எப்படி நம்ம மேஜிக்? இப்ப ஹாப்பியா?
ஏங்க, எப்படிங்க?
எல்லாம் உனக்காக தான். உன் ஆசை தீர என்ஜாய் பண்ணு.
என்னிடம் உள்ள கெட்டதை நீ விலக்கி நல்லதையே கொடுத்தாய் தேவதையே.
என்னங்க கரண்ட் வேற போயிடுச்சு. சரி இருங்க, நான் போய் மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ! ஆமால்ல.
நீயே உண்மை உணர்ந்தேன் அடி. என்ன நினைத்தாலும் சொல்லிவிடுவேன், இப்பொழுது ஏனடி தயங்குகிறேன்? சொல்லெல்லாம் நீயாகி போனாயே. அன்னையிடம் கூட இப்படி ஒரு பாசம் கண்டதில்லை நான் என புரிகிறதே. வாழ்வெல்லாம் நீ என்று ஆனாயே.
இப்போ என்ன பண்ணலாம்?
ஆ, உனக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லு.
கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு நம்ம மழையை ரசிச்சுட்டு அப்படியே பேசிட்டு இருக்கலாமா?
ம். ம்.
எதுக்கு சிரிக்கிறீங்க?
<laughs> இல்ல, அத நான் செட்டப் பண்ணதில்ல.
அதனால என்ன, என் வாழ்நாள்லயே நான் சந்தோஷமா நினைஞ்ச மழை எனக்காக நீங்க உருவாக்குனது. எனக்காக மட்டும்தான் இது பொழியுது.
ம். கியூட். சரி, உட்காரலாமா? ம். உட்காரு கண்மணி.
ம்.
ம். உட்காரு.
ஏய் கார்த்தி, காலையிலேயே செம சீனா இருக்கே.
சத்தம் போடாத, எந்திரிக்க போறாங்க. ம், ம். அடடடடடா. அ, அண்ணே அண்ணே அண்ணே.
ஆ, யார்?
ஆ, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஏ கண்மணி எந்திரி.
விடிஞ்சிருச்சு விடிஞ்சிருச்சு விடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா? ஐயையோ!
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
சாரி கண்மணி, செம்ம தூக்கம்.
ஆ, பாத்து பாத்து, பொறுமையா பொறுமையா, விடிஞ்சிருச்சு.
சாரி.
என்னக்கா தூங்க உங்களுக்கு பஞ்சமத்த தலைக்காணி எல்லாம் தேவையில்ல போல இருக்கே.
ஏய் சும்மா இரு.
அட, அன்னைக்கு வெக்கத்தை பாரு.
கார்த்தி, நீ வேற ஆரம்பிச்சிடாத.
ஐயோ,
நாங்க சும்மா நைட்டு மழைய வேடிக்கை பாக்குறதுக்காக வந்தோம்.
ஆஹா, ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
டேய் சும்மா இருடா, நீ வேற.
இங்க பாரு, சும்மா தெரிஞ்ச மாதிரி எல்லாம் பேசக்கூடாது.
தெரிந்தது தெரியாதது, புரிந்தது புரியாதது அனைத்தும் யாம் அறிவோம். You don't worry.
ஆமா, உனக்கு நைட் இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
அப்ப சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மழை நல்லா பேஞ்சது இல்ல, அதுல ஜாலியா விளையாடிட்டு இங்க வந்து மழைய ரசிச்சுட்டு இருந்தோமா, அப்படியே தூங்கிட்டோம் போல இருக்கு.
இல்லையே, மழைதான் பதினோரு மணிக்கே நின்னுருச்சு. எங்கேயோ இடிக்குது.
மழை விட்டுருச்சு. ஆனா அதுக்கப்புறம் நான் அப்செட்டா இருக்கிறத பார்த்துட்டு இவர் எனக்காக என்னென்னமோ பண்ணி செயற்கையா மழைய வர வச்சாரு.
செயற்கையா மழை வர வச்சானா? அண்ணே என்னண்ணே திடீர்னு எப்படி நீ வர்ண பகவானா மாறின? அடடா, ம், அன்னி மனச குளிர வைக்கிறதுக்காக பெரிய அன்பு மழைய பொழிஞ்சிருக்கியே.
ஆ, அ- அது வந்து கண்மணிக்காக.
இவங்க ரொமான்ஸ் எப்பவுமே நம்மள விட ஒரு படி மேல தானே இல்ல கார்த்தி?
ஒரு படியா? அதுக்கு இன்னும் பல படி ஏறணும் பவி. நாமெல்லாம் கத்துக்குட்டி பவி. டேங்க்ல தண்ணியிலேயே மோட்ரு போடலான்னு பார்த்தா தொட்டில எப்படி காலியாச்சுன்னு இப்பதானே புரியுது.
சரி, அவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் என்னக்கா பண்ணிட்டு இருந்தீங்க? அத சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஆ, அந்த காட்சியை நான் சொல்றேன் பவி. அண்ணி மழை நீரை புடிச்சு அண்ணன் மேல வீசி எறிஞ்சது என்ன?
அவர் பதிலுக்கு மழைய புடிச்சு அக்கா மேல பொழிஞ்சது என்ன?
அண்ணி அண்ணனை ரொமான்ஸா பாக்க,
அக்காவும் உங்க அண்ணனை ரொமான்டிக்கா பாக்க.
ஷோ, போதும் நிறுத்துறியா? வர வர கார்த்திக் கூட சேர்ந்து நீயும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டல்ல?
கலாய்க்கிறோமா? அப்ப இதெல்லாம் எதுவுமே நடக்கலன்னு சொல்ல வர்றீங்களா அண்ணி? ம், சும்மா சொல்லக்கூடாது. மழையை இவ்வளவு அழகா ரொமான்டிக்கா ஃபீல் பண்ணி அனுபவிச்ச ஜோடியில இது வரைக்கும் சினிமால கூட நான் பார்த்தது கிடையாதுன்னா பாத்துங்களேன். இல்ல வெண்ணிலா?
நிஜமா எனக்காக இவர் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை வெண்ணிலா. மழை நின்றுச்சேன்னு வருத்தப்பட்டா எனக்காக மழையவே வர வச்சுட்டாரு.
ம்.
ஆமா, இது வேற யாருக்கும் கிடைக்காத அன்பு மழை. ஆனா நீ எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
மழையில ரெண்டு பேரும் ஜாலியா குளிச்சு நனைஞ்சிங்க சரி, ஆனா ஈரத்தலைய கூட தோட்டாம ட்ரெஸ்ஸ கூட மாத்தாம எப்படி இங்க உட்கார்ந்து இருந்தீங்க? ஹவு குளிர்லையா உங்களுக்கு?
கார்த்தி, அதான் ரெண்டு பேரும் கத கதப்பா ஒட்டி உட்கார்ந்து தீக்குச்சி இல்லாமலே நெருப்பு மூட்டிக்கிட்டாங்களே, அப்புறம் என்னடா?
ஷோ பவி,
அப்புறம் எப்படிடா குளிரும்?
ஆமா ஆமா,
ஏய் நீ சும்மா இரு பவி.
ஆனா நாமளும் தான் மாடியில மழையில விளையாண்டோம். ஆனா இந்த டெக்னிக் நமக்கு தெரியாம போச்சே. அண்ணா எப்படி நான் இந்த மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிற? ஹவு?
டேய், காலையில ஓட்டுறதுக்கு நான் தான் கிடைச்சேனா? அது கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துருந்தோம், தூக்கம் வந்துருச்சு, அப்படியே தூங்கிட்டோம். <laughs> இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லி என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க.
நம்பிட்டோம் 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 நம்பிட்டோம்.
ம், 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 ம்.
அக்கா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? வைஃப மழையில விளையாட அலோவ் பண்ற ஹஸ்பண்ட் கிடைக்கிறது பெரிய வரம். அந்த விஷயத்துல நீங்களும் நானும் ரொம்ப லக்கி.
ஆகா,
உண்மைதான் பவி.
வெண்ணிலா கொஞ்சம் தள்ளிக்குங்க, மறைக்குது ப்ளீஸ். இப்ப ரூட்டு கிளியர்.
வாங்க.
ம், ம்.